Actually நான் இது வரைக்கும் நிறையா தோல்விகளை சந்திச்சிருக்கேன். இந்த மாதிரியான மேடை வந்துட்டு யாருக்குமே எடுத்தோடனே கிடைக்காது. நான் நிறைய தோல்விகளை சந்திச்சு இன்னைக்கு நான் இந்த இடத்துல நிற்கிறேன்னா அதுக்கு நான் நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன். நிறைய தோல்விகளை மனத்தளராமல் நான் மேலே வந்ததுனால தான் இன்றைக்கி நான் வந்து இந்த இடத்துல வந்து நின்றுருக்கேன். இதெல்லாம் எதை குறிக்குது அப்படின்னா, முயற்சி திருவினையாக்கும், முயன்றால் சாதிக்க முடியும். கண்டிப்பாக எல்லாரும் முடியும்னு நினச்சி ஒரு விஷயத்த பண்ணோன்னா கண்டிப்பாக எல்லாத்துனாலையும் வாழ்க்கையில் சாதிக்க முடியும். சாதிக்க முடியாதுங்கிற விஷயம் எதுவுமே கிடையாது. Thank you so much. சரி
நீங்க
இந்த வருஷம் நீங்க வின்
போதும்.
வந்து
பண்ணுவீங்கன்னு எதிர்பார்த்தீங்களா?
கண்டிப்பாக தான் சொல்லுவேன். என்னை விட அழகு, ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் அப்படிங்கிறத நான் பார்க்கல. எனக்கு இன்ஸ்பிரேஷன் நான் தான். என்னால் வின் பண்ண முடியும்னு நான் மட்டும் தான் நினைக்கணும்.
ஓகே, இப்போ நீங்க நெக்ஸ்ட் லெவல் என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க?
நெக்ஸ்ட் லெவலில் நான் வந்து மிஸ் டிரான்ஸ்டார் இந்தியா நான் ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கேன்.
இப்போ நீங்க என்ன மாதிரியான சப்போர்ட் இதுக்கப்புறம் மத்த டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்?
ஃபேஷன் ஷோ ரிலேட்டடாக வர டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்க்கு எப்படி வாக் பண்ணணும், எப்படி ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் பண்ணணும், எப்படி பேசணுங்கிற விஷயத்த நான் கற்றுக் கொடுப்பேன். என்னோடய ப்ரொஃபஷன் ஹெல்த் கேராக இருந்தாலும் என்னோடய பேஷன் மாடலிங். நான் இப்போ வந்து வல்லாட்டம் அப்படிங்கிற ஒரு மூவியில் சைன் பண்ணியிருக்கேன். அடுத்த பிக் ஸ்க்ரீனில் நீங்கள் பார்ப்பீங்க. அதுக்கு உங்களோட அன்பு, ஆதரவு, சப்போர்ட் எல்லாமே எனக்கு தேவை. வல்லாட்டம்ங்கிற மூவியில் ரியா நான் வரேன். Thank you.
என் பேர் நேஹா, நான் தூத்துக்குடியிலேருந்து வரேன். உலகத்தில் புகழ்பெற்ற ஒரு ஃபேஷன் ஷோ அப்படின்னா அது மிஸ் கூவாகம் தான். அந்த மிஸ் கூவாகத்தில் இந்த வருஷம் நான் 2024ஓட அழகியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் ரன்னர் அப்பாக வந்திருக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, பெருமையாக இருக்குது. நான் திருநங்கையாக பிறந்ததை எப்போவுமே கெத்தாக நினைப்பேன். அந்த கெத்துக்கு இது ஒரு எட்டாத படிக்கட்டாக இருந்துச்சு. அந்த படிக்கட்டு என் கை கிடச்ச மாதிரி இருக்குது. உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். நான் 12th படிச்சிருக்கேன். லா படிக்கிறதுக்கு அப்ளை பண்ணிகிட்டு இருக்கிறேன். நிறைய ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கிறேன். நான் நடிகர் கார்த்திக் சார் கூட ஜப்பான் படம் ஆக்ட் பண்ணியிருக்கிறேன். ராஜபாணி நிறைய வெப் சீரிஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இன்னும் நிறையா துறையில் என்னோட பங்களிப்பை கொடுத்து அவேர்னஸ் ப்ரோக்ராம் நிறையா பண்ணிகிட்டு இருக்கேன். அவேர்னஸ் ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அவார்ட் வின்னிங் மூவிஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். டிஸ்ட்ரிக்ட் எங்கள் ஊர் டிஸ்ட்ரிக்ட் எஸ்பியோட ஒரு படம் பண்ணியிருக்கிறேன். எங்கள் ஊர் திருநங்கைகளோட அவேர்னஸ் வீடியோ மாதிரி ஒரு மூவி பண்ணிகிட்டு இருக்கிறேன். இன்னும் பல சாதனைகள் பண்ணுவேன். Thank you sir.
They are gorgeous உண்மையிலே. யார் பத்தி வரணும்? ஓகே, கொஞ்சம் ஒரு நிமிஷம் ப்ளீஸ். இங்க இருக்க ஓகே, நம்பர் 24 Yuvan 3 Chennai.
இவர்களுக்கான கிரீடத்தையும் அவங்களுக்கான காசோலையையும் வழங்குமாறு நிரஞ்சனா கிரீடத்தை சூட்டுங்க. இவங்க தான் மிஸ் கூவாகம் மூன்றாவது இடம்.
2024 உடைய second runner up. Okay, just minute. Award கொடுங்கம்மா. அவர்களுக்கான விருது.
Third prize Miss Koovagam, Miss Koovagam. Check leaf முன்னாடி காட்டுங்க, முன்னாடி முன்னாடி முன்னாடி. செக் லீஃப் முன்னாடி வரட்டும். தேர்ட் பிரைஸ் தென்னிந்திய திருநங்கையர் கூட்டமைப்பு 11,000 ரூபாய் வழங்குகிறது கேஷாக.
அடுத்தது second runner up. சொல்லி.
Second goes to Meha.
Professor Gayathri எதிர்நீச்சல் திரைத்துறையை சார்ந்தவர்கள். நீங்க கொடுத்துருங்க. ரெபேக்கா அவர்கள் மிஸ் கூவாகம் செகண்ட். இவங்க தான். கை தட்டுவோமா ஜோரா.
கவுண்டிங் பண்ணலாம்.
10, 9, 10, 9.
இவங்கள
ஏப்பா அதுக்குள்ள ரிசல்ட் சொன்னா எப்படிப்பா? 10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1.
And the winner is Riya from Erode.
Riya, Riya from Erode. அழகும் அறிவும் திறமையும் கொண்ட ஒரு மருத்துவராக வேலை பார்க்கிற இந்த வருடத்திற்கான திருநங்கை 2024 மிஸ் கூவாகமாக தேர்ந்தெடுக்கப்பட்டது. ஏப்பா, ஒரு நல்ல மெலோடி சாங் போடக்கூடாதா? ஒரு நல்ல மெலோடி சாங்ஸ். விழுப்புரம் மக்களே, மிக்க மிக்க நன்றி. வருடம் தோறும் நடக்கும் மிஸ் கூவாகம் விழா. காவல்துறை நண்பர்கள் அவர்களுக்கும், பத்திரிகை துறை நண்பர்கள் அவர்களுக்கும், பொதுமக்களுக்கும் எங்களுடைய தென்னிந்திய திருநங்கை கூட்டமைப்பின் மூலமாக மிகப்பெரிய நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆடியோ வீடியோ லைட் செட்டிங் கொடுத்த என் அன்பு மாமன் முருகன் அவர்களுக்கு மிக்க மிக்க நன்றிப்பா.
தயவு செய்து எல்லா மீடியாக்களும் போட்டோ எடுக்கிறாங்க. தயவு செய்து கொஞ்சம் அப்படி முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. கொஞ்சம் தயவு செய்து முன்னாடி வாங்க.
நம்ம மீடியாக்காரங்களுக்கு தயவு செஞ்சு அவங்களுக்கு போட்டோஸ் கொடுங்க.
எல்லாரும் பெரியவங்க தயவு செய்து கொஞ்சம் முன்னாடி வாங்க. எல்லா மீடியாவுக்கும் பெரியவங்க தயவு செய்து கொஞ்சம் முன்னாடி வாங்க. கொஞ்சம் முன்னாடி வாங்க.
ஏன்னா பத்திரிக்கையாளர்கள் மட்டும் கொஞ்சம் வழி விடுங்க. அவங்களுக்கு பத்திரிக்கையாளர்களுக்கு வழி விடுங்க. மற்றவங்க வரல வாங்க. பத்திரிக்கைக்காரங்களுக்கு வழி விடுங்க.
அனைவரும் பதிவாகணும்.
கிளிநாயக்கு
ஆகையால் நம்ம எல்லாரும் கொஞ்சம் முன்னாடி வாங்க.
யாருமா அது என்ன மேடையில பேர் சொல்லி கூப்பிடுறது?
தயவு செய்து கொஞ்சம் முன்னாடி வாங்க. 1 2 3. ஆகையால்
Divya, where is my secretary? Divya, where is my secretary?
ஏன் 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 கம்மியா?
போட்டியில் வென்று பண்ண 1 2 3. ஆகையால் அனைவரும் தயவு செய்தும் அனைவராலும் பாராட்டப்பட வேண்டும். ஆகையால்
ஏமா தேனி கரூர்.
இதுவரை வருகை தந்து சிறப்பித்த விழுப்புரம் பொதுமக்கள், திருநங்கை அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்ச்சிக்கு அனுமதி அளித்து பாதுகாப்பை சிறப்பு சேர்த்த காவல்துறை ஆய்வாளர், உதவி ஆய்வாளர் அனைவரும்.